காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி வழக்கை விசாரிக்க விரும்பவில்லை என நீதிபதி விவேக்குமார் சிங் தெரிவித்துள்ளார். இதன் கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மாரிச்சாமி இணைகிறார். மாரிச்சாமி, வணக்கம். இந்த வழக்கின் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
லஞ்ச ஒழிப்புத்துறையினரால் கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி ஜாமீன் கோரி ஜாமீன் கோரிய வழக்கை விசாரிக்க விரும்பவில்லை என உயர்நீதிமன்ற கிளை மதுரை கிளை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அங்கித் திவாரி வழக்கிலிருந்து நீதிபதி விவேக்குமார் சிங் விலகு விலகுவதாகவும் அறிவித்திருக்கிறார். இதன் வழக்கின் பின்னணி பார்த்தோமானால், திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவரிடம் லஞ்சம் வாங்கும் போது கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை துணை இயக்குநர் அங்கித் திவாரி தனக்கு ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்கிறார். அந்த மனுவானது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரிக்க விசாரணைக்கு வருகிறது. அப்பொழுது அதாவது அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் திருவடிக்குமார் அங்கித் திவாரி ஜாமீன் கோரி ஒரே நேரத்தில் உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆகிய மனு தாக்கல் செய்திருக்கிறார். எனவே அங்கித் திவாரிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தார். உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரிய மனு உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் சட்டத்திற்குட்பட்டு பரிசீலனை செய்யலாம் என தெரிவித்து அங்கித் திவாரிக்கு ஜாமீன் வழங்கினால் வழக்கு நீர்த்து போய்விடும் எனவும் வாதிட்டார். மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அங்கித் திவாரிக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று ஜாமீனுக்கான நிபந்தனை குறித்தும் வாதிட்டார். அப்போது கோபமடைந்த நீதிபதி அங்கித் திவாரி ஜாமீன் கோரிய மனுவை தான் விசாரிக்க விரும்பவில்லை எனவும் இந்த வழக்கிலிருந்து தான் நான் விலகிக் கொள்கிறேன் எனவும்.
விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.